என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய தினம் நான் சொல்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அதுதான் உன் வாழ்க்கையாக மாற போகின்றது. உனக்கு ஒரு நல்ல விஷயம் ஏதேனும் ஒன்று இந்த கருப்பனிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று இருக்கின்றது. அப்படியானால் அப்பன் சொல்கின்ற விஷயம் நல்ல விஷயம்தானே, எதற்காக நம்மை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும். என் குழந்தையே, நல்ல நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் உன்னை வேண்டும் என்றே சோதிக்க ஒரு கூட்டம் வருகிறது என்பதைத்தான் அப்பன் உனக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றேன். நமக்கு நல்லது நடக்கும் என்றால்தான் இவர்களுக்கு எங்கிருந்துதான் வருமோ ஆவேசம் என்று தெரியாது. சட்டென்று ஓடி வந்து மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் முயற்சி செய்வார்கள் அல்லவா? அந்த முயற்சியைத்தான் இவர்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் அப்பன் கருப்பன் என் மூலமாக உனக்கு இந்த ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக பாதுகாப்பு கிடைக்கும் என்பதனை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. என் பிள்ளையை, இந்த கருப்பனிடத்திலிருந்து ஒரு செய்தியை தெரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக அதனால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் வெற்றி பெற்றுவிட முடியும். நீ நினைத்தால் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் கைகளுக்குள் வந்து சேரும். அப்படி நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த கருப்பன் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பான். ஆனால் அதற்கு தடங்கல்களை உருவாக்க வேண்டும் என்றே கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்ற இவர்களையும் உனக்கு அடையாளம் படுத்தி உன் வாழ்க்கையிலிருந்து விரட்ட வேண்டுமல்லவா? அதைத்தான் உன் அப்பன் நான் இப்பொழுது செய்ய வந்திருக்கின்றேன். நம்மை சுற்றி எத்தனை கஷ்டமான விஷயங்கள் நடந்தாலுமே அதிலிருந்து நமக்கான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. யார் என்ன சொன்னாலும், யார் என்ன செய்தாலும், யார் உனக்கு நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, உன்னால் எதையுமே செய்ய முடியாது என்று உன்னை பின்னுக்கு தள்ள நினைத்தாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை கட்டாயமாக நீ விழித்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டு நீ எந்த காலகட்டத்திலும் செய்கின்ற செயலிலிருந்து பின்வாங்கிவிடக்கூடாது.
நான் நடத்துவதை நீ நிச்சயமாக தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது உனக்கே சற்று விசித்திரமாகத்தான் தோன்றுகின்றதல்லவா? இது என்ன, கருப்பனை மீறியும் நமக்கு ஆபத்தை ஒருவரால் விளைவிக்க முடியுமா என்று. என் பிள்ளையே, கருப்பனை மீறி செய்ய முடியாது. ஆனால் யார் செய்வது என்று இந்த கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இவர்களினுடைய எண்ணங்களும் இவர்களினுடைய செயல்களும் என்னவாக இருக்கிறது, எதனால் உனக்கு இதனை செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்பது உன் அப்பன் கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? தெரிந்துவிட்ட பிறகும் உன்னை நான் எச்சரிக்கை செய்யாமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். இதுதான் உன் வாழ்க்கை, இப்படித்தான் உனக்கு சந்தோஷம், இவர்களால் தான் உனக்கு மன நிம்மதி என்று இதுவெல்லாம் கிடைக்கும் பொழுது அதனை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. சுற்றி வருகின்ற அத்தனை துன்பங்களையும் கடந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் தேடிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் தாண்டிய உனக்கான மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவாக பெற்று தருகின்றேன். எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கே உனக்கென்று நிச்சயமாக மீட்டு தருகின்றேன். யாரெல்லாம் உன்னை பார்த்து நீ முன்னேறவே மாட்டாய் என்று சொன்னார்களோ, யாரெல்லாம் உன்னை பார்த்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கவே நடக்காது என்று சொன்னார்களோ, அவர்கள் மத்தியில் என் குழந்தை நிச்சயமாக நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். இவர்கள் எல்லாம் மூக்கின் மேல் கை வைத்து உன்னை பார்த்து எப்படி நடந்தது இதுவெல்லாம் என்று சொல்லி எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரப்போகின்றது. நம்பிக்கையோடு நீ எதிர்கொள்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த கருப்பனால் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், அவர்கள் எதையும் நினைத்து எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கென்று நான் தர நினைப்பதை யாராலும் தடுக்க முடியும் என்பதைத்தான் உன் அப்பன் கருப்பன் நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நினைப்பது அத்தனையும் நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு கிடைக்கும். யாரும் இதை தடை சொல்வதற்கு அதிகாரம் இல்லாதவர்கள். இந்த கருப்பன் இருக்கும் பொழுது இதையெல்லாம் உனக்கே சாதகமாக்கி என்னால் கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்.
உனக்கு கெடுதல் நினைக்க இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். ஆனால் உனக்கு நல்லது நடத்த நானும் இருக்கின்றேன் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நானும் அதற்கு ஏதுவாக உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் பற்றி என் குழந்தை நீ தெளிவான புரிதலோடு இருந்து விட்டாயானால் இனி நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக என்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு உணர்த்தும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு உரிமையானதாக உணர்த்தி காட்டும். நல்லது நடக்கப் போகின்ற இந்த தருணம் உன் வெற்றியைக் கண்டு நானும் மனமகிழ்ச்சி அடையப் போகின்றேன். உனக்கு ஏற்பட்ட இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நீ வாழப்போகின்ற இந்த வாழ்க்கையை நானும் கண்டு ரசிக்கப் போகின்றேன். கருப்பன் தன் பிள்ளை எப்படி வாழப்போகிறது என்பதனை காண வந்திருக்கின்ற இந்த ஆவல் எப்பொழுதும் எனக்கு நிலையாக இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நிச்சயமான ஒரு சந்தோஷத்தை அப்பனிடத்திலிருந்து பெறக்கூடிய தருணம் வந்த பிறகு இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு பதற்றமடையாதே. நல்லது நடக்கும் பொழுது மட்டும்தான் உனக்கு கெட்ட விஷயங்களை பற்றி ஒருவர் சொல்ல முயற்சி செய்கிறார் என்றால் அப்பொழுதே புரிந்து கொள்ள வேண்டாமா இவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை என்று. தேவையில்லாது எதையும் யோசித்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இவர்களின் எண்ணங்களில் இருக்கின்ற நோக்கம் என்னவென்பதனை தெரிந்து கொண்டு என் பிள்ளை அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீயும் சரியாக வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். இனி எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தே தீரும். உண்மை என்று எதை நீ சொன்னாலும் அது உனக்கு நிச்சயமாக எதிராக திரும்புவதைக் கண்டு உன் மனது பதற்றமடைவது உண்மைதான். எங்கே இவர்கள் உள்ளே புகுந்து நம் பெயரை கெடுத்து விடுவார்களோ என்று. ஆனால் இதுவெல்லாம் எடுபடாது. உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் மேலும் மேலும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் இந்த நிலையை உன் வாழ்க்கையில் இருந்து மாற்றி அமைக்க உன் அப்பன் கருப்பன் உன்னை சுற்றி சுற்றி வருவான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். ஒரு முறை இந்த கருப்பனை கண்டுவிட்டால் மறுமுறை உன்னை தீண்டுவதற்கு அவர்களுக்குள்ளேயே பயம் வந்துவிடும். அப்படி ஒரு நிலை உருவாகாமல் என்றும் உன்னை காப்பாற்றுவான் உன் அப்பன் என்பதனை மட்டும் நினைவில் வைத்துக்கொள்.
எச்சரிக்கையாக உனக்கு நான் சொன்ன இந்த செய்தி நிச்சயமாக முன்கூட்டியே உன்னுடைய மனதை தயாராக வைத்திருக்கும். நாம் எந்த நிலையிலும் எந்த தவறுகளையும் வாழ்க்கையில் செய்யவும் கூடாது. நமக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை எண்ணி நாம் அதிகமாக வேதனைப்படவும் கூடாது என்று அவர்கள் நினைப்பதையெல்லாம் செய்துவிட்டு போகட்டும். நாம் நினைப்பதையெல்லாம் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்பது உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தைக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். நீ கேட்ட விஷயத்தை விட மேலும் மேலும் சிறப்பான பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கான நாட்கள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான வாழ்க்கை என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து கொடுப்பதை நீ இருந்து பெற்றுக்கொண்டு என்றும் மனநிறைவோடு இரு. என் கருப்பன் எனக்காக இருக்கிறான் என்று நெஞ்சை நிமிர்த்திச் சொல். நல்லதே நடக்கும் உனக்கு எப்பொழுதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.